ஸ்ரீ குருபியோ நமஹ. ஒரு ஒரு பாவகங்களுக்கும் என்னென்ன காரகத்துவங்கள் அப்படின்னு நம்ம பார்த்துன்னு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஏழாம் பாவகம். அதாவது லக்னத்திலிருந்து எண்ணி வரும்போது ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் ஒரு பேலன்சிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். பேலன்ஸ்ன்னு சொல்லும்போது ஒரு மனிதனுக்கு அவனை லக்னம் அப்படின்னு வச்சுட்டோம்னா, ஒன்றாம் எண் இடம் அப்படின்னு வச்சோம்னா அதற்கு நேர் ஏழு அப்படிங்கிறது அவனுக்கு நேர் எதிரான பாவகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பெட்டர் ஹாஃப் அப்படின்னு சொல்லலாம், தனக்கு சரியான ஒரு இணை அல்லது ஜோடி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதிலிருந்தே புரிஞ்சிருக்கும் ஏழாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது ஏழாம் இடம். அதாவது களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். திருமணம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பந்தத்திற்கும், அதாவது நம்முடைய நட்பு அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு கூட்டு தொழில், ஒரு பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லும்போது அதற்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியதும் இந்த ஏழாம் இடம். இப்போ இந்த ஏழாம் இடத்தினுடைய இன்னொரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னா பேலன்ஸ்ன்னு சொல்லியாச்சு இல்லையா? அப்போ நம்முடைய உடலின் அந்த ஒரு சமமான தன்மை அப்படின்னு சொல்லலாம், இல்லாட்டி அதனுடைய ஒரு சமநிலை அப்படின்னு சொல்லலாம். அந்த சமநிலையை குறிக்கக்கூடியது பேலன்சிங் பாயிண்ட் அல்லது இடம்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு. பொதுவாக இந்த நம்மளுடைய அந்த ராசி கட்டம் நம்ம போட்டோம்னா அதில் அந்த பன்னிரெண்டு பாவகங்கள் போடுறோம் இல்லையா? லக்னத்திலிருந்து எண்ணி பன்னிரெண்டு, நான் இதில் உங்களுக்கு குறியிட்டு காமிச்சிருக்கேன். ஒன்று ஏழு அப்படின்னா அது ஒரு லைனை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு எட்டு, மூணு ஒன்பது, நான்கு பத்து, ஐந்து பதினொன்று, ஆறு பன்னெண்டு அப்படின்னு கனெக்ட் பண்ணுங்க. இதுதான் வந்து இந்த ரெண்டு பாவகங்களும், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் இருந்தால் லைஃப் நல்லா போகும். பொதுவாக நம்ம வந்து இது ரெண்டுத்தையும் தான் இந்த எதிரெதிர் பாவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கனெக்டிங் லைன்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, சமம்னு போட்டிருக்கேன் பாருங்க, ஒன்று ஏழு ரெண்டு எட்டு, இந்த பாவகங்களை நம்ம சமமாக வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம லைஃபும் வந்து ஒரு பேலன்ஸில் போயின்னு இருக்கும். ஒன்று அதிகமாச்சு அதில் ஏதாவது ஒரு விதம் அப்படின்னா அதனுடைய இன்னொரு பலன் வந்து நம்ம அனுபவிக்கிறது, நம்ம என்ஜாய் பண்ணுறதோ இல்லை நம்ம கொடுக்கக்கூடிய விஷயங்களோ குறையும். இப்போ இந்த ஏழாம் இடம்னு சொல்லும்போது ஒரு கூட்டு தொழில் செய்கிறேன், ஒருத்தரோட சேர்ந்து நான் ஒரு வேலையை செய்ய போகிறேன் அப்படின்னா இந்த ஏழாம் இடம் நல்லா இருக்கணும். பா நம்ம இந்த லக்னங்களுக்கே வந்து பாதகம் செய்யக்கூடியவை, மாரகம் செய்யக்கூடியவை அப்படின்னு சொல்லுவோம். பாதகம்ங்கிறது வந்து நம்ம ஒரு காரியத்தை செஞ்சுட்டு இல்லை நமக்கு நடக்கிற ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய எண்ணத்திற்கு எதிராக அப்படியே நடக்கிறது, அது பாதகம், நமக்கு கெடுதலை செய்யக்கூடியது. மாரகம்ங்கிறது என்ன அப்படின்னா மரணத்திற்கு ஒப்பான ஒரு கண்டத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் மாரகம். உயிரே போகிற அளவுக்கு நமக்கு ஒரு வலிவேதனையும் தரும், நம்ம மற்ற விஷயங்களோட கனெக்ட் ஆகும்போது, சில தசாபுக்திகள் சில கிரகங்களோட கனெக்ட் ஆகும்போது மரணத்தையும் தரக்கூடிய வலிவேதனைகள் அப்படின்னு சொல்லுவோம். அது அப்போது பொதுவான ஒரு மாரகஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே அந்த ஏழாம் பாவகம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, சேர்க்கை சரியில்லை அப்படின்னா அவங்களுடைய லைஃபே வீணாக போயிடும்னு. அது மாதிரி இந்த ஏழாம் இடம்ங்கிறது ஒரு மனிதனுடைய உயர்வு தாழ்வு எல்லாத்தையும் டிசைட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் திருமணம் அல்லது ஒரு தொழிலில் வந்து நம்ம ஒரு பார்ட்னராக சேர்றது அப்படிங்கும்போது நம்மளுடைய அந்த ஏழாம் பாவகம்ங்கிறது நமக்கு எவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குது, நம்மளுடைய வருமானத்துக்கு அது எவ்வளோ தூரம் ஃபேவரபுளாக இருக்குது, நமக்கு அது பாதகஸ்தானமாக இல்லாமல் இருக்கா அப்படிங்கிற பல விஷயங்களை பற்றின ஒரு அனாலிசிஸ்க்கு இந்த ஏழாம் இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக நண்பர்கள், புதிய மனிதர்கள்னு சொல்லியிருக்கோம். அதாவது யார் கூட நம்ம பழகிறோமோ. அடுத்தது அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள், ஒரு வாடிக்கையாளர் அப்படின்னு வேணால் சொல்லலாம். ஒரு தொழில் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அதில் நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய கிளையண்ட், கஸ்டமர்ஸ் அப்படின்னு சொல்கிறது இந்த ஏழாம் பாவகம். நட்புக்கும் இந்த இடம்தான். அடுத்தது ஏதாவது ஒரு இடத்துல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா அது ஏழாம் பாவகம். முதல் குழந்தைன்னு சொல்லும்போது ஐந்தாம் இடத்தை பார்க்குற மாதிரி ஐந்துக்கு மூன்று, அந்த மூத்த குழந்தைக்கு ஒரு இளைய சகோதரம் அல்லது சகோதரி இல்லையா, அப்போ மூன்றாம் இடங்கிறது இளைய சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால ஐந்துக்கு மூன்று அப்படிங்கிற வகையில் இது ஏழாம் இடத்தை நம்ம எடுத்துப்போம். நம்மளுடைய வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லும்போது கணவன் அல்லது மனைவியை கொடுக்கக்கூடியதும் ஏழாம் இடம். அதே நேரத்தில் தாயாருடைய சொத்துக்களை குறிக்கக்கூடியது நான்கிற்கு நான்கு, நாலுலேருந்து எண்ணி வரும்போது நான்கு ஐந்து ஆறு ஏழு இல்லையா, அப்போ தாயாரினுடைய சொத்துக்கள், அவருடைய சுகம், இதெல்லாமுமே இந்த ஏழாம் இடம் தான். அப்போ பாருங்க, ஒரு பாவகத்துக்கே வந்து எத்தனை விதயம் விதமான காரகங்கள் இருக்கு, எத்தனை விஷயங்களை அதை சுட்டி காட்டுறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏழாம் பாவகம்னு சொல்லும்போது அப்படியே ரெண்டு ஹாஃபாக நம்மளை குறுக்க ஹரிசன்டலாக கட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நடுப்பகுதின்னு எடுத்துக்கணும். அப்போ நம்மளுடைய வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஆறாம் பாவகம் வரைக்கும் உங்களுடைய அந்த குடல், அந்த இன்டெஸ்டைன் வரைக்கும் இருக்கக்கூடியது ஆறாம் பாவகம்னு வச்சுண்டு, நம்மளுடைய அந்த நாபின்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கு கீழே இருக்கக்கூடிய பகுதிகளை இந்த ஏழாம் பாவகமாக எடுத்துக்கலாம். இது வந்து எதையெல்லாம் உள்ளடக்கியதுன்னு கேட்டோம்னா நம்மளுடைய அந்த சிறுநீரகங்கள். ஏன்னா மனிதனுடைய உடம்புல வந்து ஒரு சமநிலையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரத்த ஓட்டம் அது வந்து அவசியம், அவனுடைய இயல்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அப்போ அந்த ரத்த ஓட்டத்தை ரத்தத்தை சுத்தம் பண்ணி உடம்ப வந்து ஒரு சமநிலையில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் வச்சுக்கணும் அப்படின்னா அதில் வந்து சிறுநீரகங்களுடைய பங்கு தான் ரொம்ப அதிகம். அதனால ஏழாம் பாவகம்னு சொல்றது நம்மளுடைய சிறுநீரகத்தையும் பெண்களுடைய கர்ப்பப்பையும் குறிக்கக்கூடியது இந்த ஏழாம் பாவகம். அப்போ இந்த ஏழு அப்படின்னு சொல்லக்கூடிய பாவகமானது எத்தனை விஷயங்களை உள்ளடக்கியது அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து அவன் தொழில் பண்ணலாமா, இல்லை அவனுக்கு வந்து திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லும்போது, இப்போ தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பத்தாம் பாவகத்தை பார்க்குறோம். அவனுடைய வருமானம் நல்லா இருக்குமான்னு ரெண்டாம் பாவகத்தை பார்ப்போம்.
அவன் வந்து அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவானா, எதிர்பால் அதாவது எதிர்த்து யார் இருக்காங்களோ அவங்களுடைய நட்பு வந்து இவனுக்கு பலன் கொடுக்குமா, இல்லை இவனுக்கு அது தொந்தரவாக போய் முடியுமா அப்படிங்கும்போது இந்த இரண்டு ஏழு பத்துங்கிற பாவகங்களை பார்ப்போம். மெயினாக வருமானம் நல்லா இருக்குமா, அந்த தொழில் நல்லா அமையுமா, ஏழுங்கிறது வந்து பாதகம் இல்லாமல் இருக்கா அப்படின்னு. அப்போது யாருக்கெல்லாம் அந்த ஏழாம் இடமே பாதகஸ்தானமாக வருதோ அவங்க வந்து திருமணம் அல்லது ஒரு தொழில் முயற்சி, கூட்டு தொழில் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கும்போது அடுத்தவரை நம்பி நாம் செய்யக்கூடிய விஷயங்களில் அடுத்தவர்களுடைய தலையீடும் அந்த விஷயத்தில் இருக்கும், அவங்களும் ஒரு மெயின் ரோல் ப்ளே பண்ண போகிறாங்க அப்படின்னா அதில் கவனமாக இருக்கணும். அப்போது பொதுவாகவே இந்த லக்னங்களுக்கு வந்து நம்ம பாதகாதிபதி யார் அப்படின்னு ஒரு விஷயம் பார்ப்போம். அதை வச்சு தான் வந்து மெயினான அந்த கதையோடைய ஒன்லைனே ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு மனிதனுடைய தசாபுக்தி விஷயங்கள் எல்லாம் எப்படி பலன் கொடுக்கறது, அவனுடைய லைஃப் முக்கியமான ஸ்டேஜஸை அழகாக அவன் கடந்து போறாரா அப்படின்னா அந்த பாதகாதிபதி வந்து எந்த விதத்துலையும் டச் பண்ணாமல் இருக்காரா அப்படின்னு பார்த்துக்கணும். அதுதான் வந்து ஒரு மனிதனுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் அதை வந்து நல்ல விதமாக கொண்டு போகிறதா இல்லாட்டி அதை வந்து ரொம்ப அதை ஸ்பாயில் பண்ணுறதா அழித்துறது அழித்து விடுகிறதா அப்படிங்கிறதுக்கு அந்த ஏழாம் இடம் முக்கியம். அதனால தான் நம்ம எப்பயுமே சொல்லுவோம், உன்னுடைய கூட்டாளி யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ நம்மளுடைய நண்பர்கள் சேர்க்கை அப்படிங்கிறது சரியாக இருக்கணும்னு. இப்போ இந்த ஏழாம் பாவகம் வந்து இத்தனை உடல் சம்பந்தப்பட்ட இத்தனை விஷயங்களையும் நம்முடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட மற்ற விஷயங்களுக்கும் இதெல்லாம் அது காரகமாக அமைகிறது. இனி அடுத்தது எட்டாம் பாவகம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.